அனைவருக்கும் நமஸ்காரம். babavumnaanum. எல்லாரும் திவாலி எல்லாம் கொண்டாடி ரொம்ப ஜாலியாக செலிப்ரேட் பண்ணியிருப்பள். ஆனால் மழை தட்டி காய போடுறது எல்லா இடத்துலையும் சும்மா குளு குளுன்னு இருக்குது. இருந்தாலும் வெளியில் நடக்க முடியல. ஏன்னா ரோட் சைடெல்லாம் பார்க்கும்போது தண்ணி அங்கங்கே ரொப்பி இருக்கு. போன தடவை மாதிரி இல்லை. அது வரைக்கும் சந்தோஷம். எங்கேயும் தண்ணி தேங்கி நிற்கலை. ட்ரைனேஜ் கொஞ்சம் ஓரளவுக்கு நன்னாவே இருக்குன்னு சொல்லலாம். இருந்தாலும் இது எப்போ மழை வருமோ அப்படிங்கிற ஒரு பயத்தை உண்டு பண்ணி வச்சிருக்கு. எப்போவுமே இந்த ரெடியாக கொடையோட ரெயின் கோட்டோட போயிட்டு வாங்கோ, சேஃபாக ரைட் பண்ணுங்கோ. ஏன்னா எங்கே எந்த இடத்துல பள்ளம் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஸோ வண்டியில் ட்ரைவ் பண்ணவோ பத்திரமா போயிட்டு வாங்கோ. ஸோ இதெல்லாம் நம்மளுக்கு ரெகுலராக நடக்கிற விஷயங்கள். அந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி நம்மளை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கணும். திவாலி டைமில் எப்போவுமே ஓரளவுக்கு இப்படி தான் இருக்கும். அது டிசம்பர் கேட்கவே வேண்டாம் சென்னையை பொறுத்தளவுக்கு. சரி, அதெல்லாம் விட்டுடலாம். அதுக்கு அடுத்ததான் யாகம் பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தா எப்படி நடந்ததுன்னு. ரொம்ப சிறப்பாக நடந்தது. சுவாமியோட அனுகிரகம் பரிபூர்ணமாக இருந்தது. ஆரத்தி அப்போ சிவன் அண்ட் பெருமாளோடது நம்ம வச்சுருந்தோம் இல்லையா, அந்த ஃபோட்டோலேருந்து நம்மளுக்கு பூ விழுந்து ஆசீர்வாதம் பண்ணினார். ஆஸ் யூஷுவல் தான். நம்ம எதிர்பார்த்துன்னு இல்லை, சுவாமி அனுகிரகம் பண்ணுறதுன்னா எப்போ வேணால் பண்ணுவார். நம்ம கண்ணுக்கு தட்டுப்பட்டிருக்க அவ்வளோதான். அது வரைக்கும் சந்தோஷம். அதை கூட நம்ம ஓம்கார் ஜோதி சேனலில் வந்து எல்லாத்தையும் ஷேர் பண்ணியிருந்தோம். இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலன்னா போய் ஷார்ட்ஸில் நீங்கள் பாருங்க. ஓம்கார் ஜோதியில் கண்டிப்பாக யாகத்தினுடைய பல கிளிப்ஸ் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த சேனலில் கூட ஓரளவுக்கு நம்ம போட்டிருந்தோம். எல்லாம் ஃபோட்டோ ஷார்ட்ஸ் எல்லாம் எடுத்து மிக்ஸ் பண்ணி போட்டிருந்தோம். அது கூட நீங்கள் பார்த்துருப்பேன். ரொம்ப நல்லா நடந்தது. அதில் முக்கியமாக ஒரு சம்பவம், நான் வந்து ஒரு சிலர்கிட்ட மட்டும்தான் இதை நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அதில் கவனிச்சோமானா பல சம்பவங்கள் நம்ம யாகம் பண்ணும்போது நிறைய ஈவெண்ட்ஸ் நடக்கும் இல்லையா? ஒன் பை ஒன்னாக நம்ம மந்திரங்கள் சொல்லுவோம், பாட்டு பாடுவோம், டான்ஸ் எல்லாம். இந்த தடவை களை கட்டி எடுத்துன்னு சொல்லலாம். பாட்டு டான்ஸ் எல்லாம் களை கட்டி எடுத்து ரொம்ப செல்லமாங்கிறவ வந்து டிவோட்டி வந்து அங்கே பக்கத்தில் தானே இருக்கா. அவளை வந்து நம்ம லக்ஷ்மி குபேர யாகத்தில் தான் அவளை நான் மீட் பண்ணினேன். ரொம்ப ஸ்டான்ச் டிவோட்டி ஆஃப் பாபா. உடனே நீ வான்னு சொல்லி அதே அன்னைக்கு கூட்டின்னு போய் எங்களுக்கு வெத்தலை பாக்கெல்லாம் கொடுத்து, நம்ம அடுத்த வாளுக்கு கொடுப்போம், ஆனால் அவள் நமக்கு கொடுத்தோன்னே ரொம்ப ஹாப்பியாக நாங்கள் என்ஜாய் பண்ணோம் அந்த தருணங்களை எல்லாம் உண்மையிலேயே. அதுக்கப்புறமா வந்து இதில் இந்த யாகத்தில் பங்கெடுத்துட்டு இருந்தா, அவள் வந்திருந்தா. ராதேகிருஷ்ணா சாங் எல்லாம் சான்ஸே இல்லை. பாட்டு பாடினது, டான்ஸ் ஆடினதெல்லாம் ரொம்ப அருமையாக இருந்தது. நாங்கள் பிளான் பண்ணி வச்சுருந்தோம். ஏன்னா மந்திரங்கள் அந்த சங்கல்பம் பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு கேப் கிடைக்கும், அந்த டைமில் நம்ம பர்ஃபார்ம் பண்ணலாம் சுவாமிக்கு அப்படின்னு சொல்லி நாங்கள் பேசி வச்சுருந்தோம். அதே மாதிரி ரொம்ப அழகாக நடந்தது.
கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா, குருநாதர் சரணத்தில் கிடைக்குமா? ராதே கோவிந்தா ராதே சந்திரா பிருந்தாவன சந்திரா அநாதநாத தீன பந்தோ ராதே கோவிந்தா Radhe Govinda Radhe Govinda Vrindavana Chandra Anathanatha Deenabandho Radhe Govinda.
அதெல்லாம் நடக்கும்போது ஃபர்ஸ்ட்டு நம்ம விளக்கேற்றுவோம். அந்த ஷார்ட்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பேன். விளக்கேற்றி எண்ணெயெல்லாம் ஊற்றியாச்சு. ஆனால் திரி மாத்திரம் என்ன ஆச்சுன்னா பட்டை திரி மாதிரி எரிய ஆரம்பிச்சுடுது. என்ன பாபா இப்படி எரியறதே இப்படி எரியறதேன்னு சொல்லி என்ன பண்ணோம், திருப்பியும் அதெல்லாம் அணைச்சிட்டு பஞ்சு திரி வாங்கிட்டு வாங்கோன்னு சொன்னார் ரமேஷ் மாமா. அதை போய் பஞ்சு திரியெல்லாம் வாங்கிட்டு வந்து திருப்பியும் போட்டோம். திருப்பியும் அதே மாதிரி எரிஞ்சுட்டு இருக்கு. எங்க ஆத்துல அதை சரி பண்ண சொல்லு சரி பண்ண சொல்லுன்னு சொல்லிட்டு இருக்கார். இந்த பக்கம் மந்திரம் போயின்னு இருக்கு, யாகம் நடக்கவிருக்கு, இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது விளக்கு மாத்திரம் இப்படி எரிஞ்சுட்டு இருக்கே அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ள தோணிகிட்டே இருந்தது. அப்போ மனசுக்குள்ள எப்பவுமே எது நடந்தாலும் பாபாவும் நானும் சும்மா ஒரு கான்வர்சேஷன் போயிட்டே இருக்கும். அப்படி ஒரு குட்டி கான்வர்சேஷன் தான், ஆனால் மேஜிக்கல் மூமெண்ட் உண்மையிலேயே. அப்போ நான் அவர்கிட்ட கேட்குறேன், பாப்குட்டி இப்போ ஒரு நல்ல விஷயம், அதுவும் உன்னோட கோயிலில் உட்காந்துட்டு நீ பரிபூர்ணமாக ஆசீர்வதிக்கக்கூடிய இடத்துல உட்காந்துட்டு இந்த மாதிரி விளக்கெரியறதே உங்களால் முடியுமானா இதை நீங்கள் சரி பண்ண முடியாதா அப்படின்னு கேட்டேன். அதற்கு அவர் சொன்ன பதில் சாய்ராம், சான்ஸ்லெஸ். அதுக்கு அவர் என்ன பதில் சொன்னார் தெரியுமா? இது என்னோட இடம், இது என்னோட துவாரகமாயி, இங்க துணி எரிஞ்சுன்னு இருக்கு, எல்லாரோட கர்மாவையும் நான் எரிச்சுன்னு இருக்கேன், இதை பத்தி நீ பேசாத. அதுக்கப்புறம் நான் வாயே திறக்கலை. இதுக்கப்புறம் என்ன பேச முடியும்? அது அவரோட இடம் தானே, கரெக்டு தானே. நம்ம நினைக்கிறோம் அது அப்படி எரிஞ்சுட்டு இருக்கேன்னு, கடைசி வரைக்கும் அப்படிதான் எரிஞ்சிட்டு இருந்தது அந்த விளக்கு. நம்ம யாகத்துல ஒவ்வொரு காட்சியின் போதும் நான் கண்டிப்பா அதை உன்னிப்பா போய் பார்த்துட்டு வந்தேன். அந்த விளக்கு அப்படிதான் எரிஞ்சுட்டு இருந்தது, கடைசி வரைக்கும் எரிஞ்சுட்டு இருந்தது. நம்ம க்ளோஸா பேசுற 2 டிவோட்டிஸ்ட்டை மாத்திரம் நான் இதை சொன்னேன். சுவாமி இந்த மாதிரி சொன்னார், இது எப்படி எக்ஸ்போஸ் பண்றதுன்னு யாருக்கிட்டையும் தெரியல. நான் வாயடைச்சு போயிட்டேன் அந்த இடத்துல. சுவாமி பரிபூர்ணமா எல்லாருடைய பிரச்சனைகளையும் நான் எரிச்சுன்னு இருக்கேன்னு சொல்றார். இது போராதா நமக்கு? இது போருமே. இந்த மாதிரி தருணம் எப்படி நடக்கும்? அது அவரோட இடம் தானே, அவரோட கோயில் தானே, அவரோட துவாரகமாயி தானே, அதுல நான் எப்படி அபிப்பிராயம் சொல்ல முடியும்? வாயை மூடு அப்படின்னு திறக்கவே இல்லை. அதுக்கப்புறம் எங்க ஆத்துல அதை பாரு அதை பாருன்னு சொல்லும் போதெல்லாம் நான் வாயே திறக்காம அமைதியா உட்காந்துருந்தேன். சாயி, நீங்க என்ன பர்ஃபார்ம் பண்றீங்களோ அதை நீங்க பண்ணுங்க, எங்களுக்கு அதுதான் வேணும், நல்லது மட்டும்தான் நீங்க பண்ணுவேன்னு எனக்கு தெரியும், ரொம்ப சந்தோஷம் சாயி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். சுவாமி அப்படி சொன்னதை நிஜமா இப்ப நினைச்சா கூட எனக்கு உடம்பெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு. எவ்வளோ அருமையா அதை எவ்வளோ அழகா அதை வந்து நம்மளுக்கு டீச் பண்ணியிருக்காரு இல்லையா? ஒரு விஷயத்தை எவ்வளோ அழகா கேரி பண்ணி நம்ம கிட்ட கொண்டு வந்து கொடுக்குறாருங்கிறதான் இதுலேருந்து தெரியறது. அதுக்கு அடுத்ததாக ரொம்ப சிறப்பாக யாகம் நடந்தது. எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணினோம். நிறைய நல்ல காரியங்கள் எல்லாருக்கும் நடக்கணுங்கிறதான் எங்களுடைய ஆக்ரகமும் கூட, நம்மளோட ஆக்ரகமும் கூட. ஏன்னா எல்லாருக்கும் கோரிக்கை உண்டு, அது எல்லாமே அவருடைய இடத்துல நம்ம சமர்ப்பிச்சுட்டு வந்துட்டோம். அடுத்த பிரசாதம் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். எல்லாருக்கும் சீக்கிரமா அனுப்பி வச்சுடுவோம். ஏன்னா மழை பயங்கரமா, அதை வாங்கிட்டு வந்ததே புதன்கிழமை அன்னைக்கு தான். அதையும் இன்னொரு தடவை சொல்லணும். என்ன அப்படின்னா, போன புதன்கிழமை அன்னைக்கு குழந்தையோட நட்சத்திர பர்த்டே. அப்போது அதே கோரிக்கை பாபா கோயிலில் கொண்டு போய் அன்னதானம் நம்ம ஏற்பாடு பண்ணியிருந்தோம். அப்போ போன தடவை நான் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு டிவோட்டி சொன்னால், இந்த மாதிரி என்னோட குழந்தைக்காக பிரார்த்தனை பண்ணுங்க, சூரிய தோஷம் இருக்குது அப்படின்னு. அப்போ சப்பாத்தி கொடுக்கலாமே அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். நம்ம அந்த அன்னைக்கு கொடுக்கலாம், யாகத்தன்னைக்கு கொடுக்கலாம்னு சொல்லி பேசியிருந்தோம். பட் அந்த அன்னைக்கு சப்பாத்தி பண்ணுறவா அவைலபிள் இல்லை அப்படின்னு சொன்னனால சரி ஞாயிற்றுக்கிழமைக்கு வச்சுக்கலாம்னு சொல்லி அவள் ஞாயிற்றுக்கிழமைக்கு பணம் கட்டி அன்னைக்கு பண்ணிட்டா. நான் ராமன்ஜி என்னைக்கு மீட் பண்ண போறேனோ அந்த அன்னைக்கு சப்பாத்தி இருந்தது. ஆக்சுவலாக நான் அதை பற்றி தானே பேச போகிறேன். ஒரு டிவோட்டிக்கு குழந்தைக்கு வந்து சூரிய தோஷம் இருக்குது, நீங்கள் சப்பாத்தி கொடுக்கணும், என்னைக்கு கொடுக்க முடியும்னு எல்லாம் நம்ம பேசுவோம் இல்லையா? பேசுகிற அன்னைக்கு சப்பாத்தி இருந்தது. அந்த மத்தியானத்தில் அன்னதானம் என்ன கொடுக்க சொன்னார். நாங்கள் கொடுத்துட்டு நாங்களும் சப்பாத்தி சாப்பிட்டோம். சாப்பிடும்போது நான் சொன்னேன், நானும் சப்பாத்தி நல்லா பண்ணுவேன், நான் வந்து பண்ணி கொண்டு வரேன் அடுத்த தடவை அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதை நிறைவேற்றுறதுக்காகவோ என்னவோ கரெக்டாக நான் எடுத்து அது வரைக்கும் பார்க்கல குழந்தையோடது எப்போ நட்சத்திர பர்த்டே வருதுன்னு. ஸோ அதை எடுத்து பார்த்தோன்னே புதன்கிழமை எனக்கு 22ஆம் தேதி வந்தது. உடனே அவருக்கு பணம் கட்டிட்டு நான் சப்பாத்தி குருமா கொண்டு வரேன், சக்கரை பொங்கல் கொண்டு வரேன்னு சொல்லிட்டு நான் கமிட் பண்ணினேன். அதே அன்னைக்கு வேறொரு டிவோட்டி ஏதோ ஸ்பான்சர் பண்ணியிருக்கா, அவள் வடை கொடுத்து ஆக மொத்தம் சூப்பராக நடந்தது. அதையும் நான் வீடியோ எடுத்து போட்டிருந்தேன். அதையும் நான் உங்களுக்கு இந்த நீங்கள் எடுத்து அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கலாம் அங்கே எடுத்தது. அப்பவும் பாபாட்ட போய் எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தேன். ஏன்னா நம்ம எல்லாருக்காகவும் செய்கிறது தான் கண்டிப்பாக நமக்கும் கிடைக்கும், அது நன்னா எனக்கு தெரியும். அதனால எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தோம். ரொம்ப சிறப்பாக நடந்தது. உண்மையிலேயே மன திருப்தியாக இருந்தது. அதாவது எந்த விஷயத்தையும் நம்ம 100% உண்மையாக நம்ம பண்ணினோமானா சுவாமிகிட்டேருந்து அதே 100%ல நம்மளுக்கு ரிசல்ட் வருங்கிறது தான் உண்மை. அது எப்போ கிடைக்குங்கிறது மாத்திரம் எனக்கும் தெரியாது. அதை நான் சுவாமிகிட்டே தான் எப்பவுமே விட்டுடுறது. ஏன்னா அதெல்லாம் அவர் பார்க்க பெரிய பரபிரம்மத்துக்கு தானே தெரியும் நமக்கு எப்போ கொடுத்தா நிற்கும்னு. முன்னாடி கொடுத்தாலும் அது சரியா இருக்காது, பின்னாடி கொடுத்தாலும் யூஸ் இருக்காது. ஸோ அதை ப்ராப்பர் டைம்ல நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்க்க போறவர் சுவாமி தான். அதனால கண்டிப்பா உங்களுடைய வேண்டுதல்கள் அத்தனையும் சீக்கிரமா நிறைவேறணும்னு நான் பிரார்த்தனை மட்டும் பண்ணிட்டு வந்திருக்கேன். நடந்ததுன்னா கூப்பிட்டு சொல்லுங்க, தப்பில்லை. ஏன்னா சில டிவோட்டிஸ் எல்லாம் நடக்கிற வரைக்கும் நடக்கலைன்னு சொல்லுவா, நடந்ததுக்கு அப்புறம் ஆளையே காணாது. அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து சொல்லுவா, சாயி நடந்துடுத்து சாயி, 2 மாசம் ஆயிடுத்து, 3 மாசம் ஆயிடுத்துன்னெல்லாம். நடக்கணுங்கிறது மாத்திரம்தான் நம்மளுக்கு ஆசை. சொல்றாலோ சொல்லலையோ, எங்க இருந்தாலும் நம்ம டிவோட்டிஸ் நன்னா இருக்கணும், அவ்வளவுதான். எல்லாரும் நன்னா இருக்கணும், அதுதான் வேணும். சரி, இப்போ இன்னைக்கு நம்ம என்ன மிராக்கிள் பார்க்க போறோம் அப்படின்னா, 2 வாரத்துக்கு முன்னாடி நடந்த சில இன்ட்ரெஸ்டிங்கான டிவோட்டிஸோட பேசும்போது அப்பவே நடந்த மிராக்கிள்ஸ். அதாவது நம்ம சொல்றதும் அங்க அவளுக்கு நடக்கிறதும் ரொம்ப சேமா சிங்க் ஆகிற மாதிரியானது.
எப்படி அப்படிங்கிறத நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட்டு வந்து அந்த அன்னைக்கு எனக்கு திடீர்னு வியாழக்கிழமை தான் அந்த அன்னைக்கு எனக்கு வந்து பாபா சொல்கிறார், நீ வந்து அவளை கூப்பிடு அப்படின்னு சொல்லி எனக்கு ஞாபகப்படுத்துறார். நான் சொன்னேன், எதுக்கு சாயி கூப்பிடணும், இப்போ எதுக்கு அவளை கூப்பிடணும்? ஏன்னா நிறைய குரூப்ஸ் இருக்குது, சேவா பண்ணிட்டு இருக்கோம், டைமே பத்தாது. இந்த டைமில் நான் அவளை கூப்பிட்டு என்ன சாயி பண்ண போகிறேன், நீ கூப்பிடு, ஃபோனை எடுத்தால் கூப்பிடு கூப்பிடு கூப்பிடுன்னு சொல்லிட்டு இருந்தார். ஹேமாஜி அவளோட பேரை மேபி இவாளோட முதல்லயே இவாளோட ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் கூட வந்திருக்கும். இவாளுக்கு எல்லா ப்ரைஸுமே கிடைக்கும். எந்த கான்டெஸ்ட் வச்சாலும் இவாளுக்கு சுவாமியோட ஒரு பரிசு நிச்சயம்னு சொல்லலாம். அவ்வளோ அனுகிரகம் அவளுக்கு உண்டு. ஆனால் எல்லாருக்கும் பிரச்சனைகள்னும் இருக்கும் இல்லையா? அவளோட பர்சனல் லைஃப்லேயும் சில பிரச்சனைகள் இருக்குது. அதை நான் முதல்ல சொல்கிறேன் என்ன அப்படின்னு. இவாளை தான் கூப்பிட சொல்லி பாபா சொல்கிறார். இவாளை பற்றி நான் முதல்ல சொல்லிடுறேன். ஹேமாஜி வந்து ஸ்டாஞ்ச் டிவோட்டி, அப்புறம் சுவாமி எப்போவுமே கும்பிடுவள், எல்லா மந்திரங்களும் படிப்பள், எல்லாத்துலேயும் கலந்துப்பள், இந்த மாதிரி ஆள். இவ வந்து திருப்பூரில் இருக்கா. ஆக்சுவலி இவ ஒரு கடை வச்சிருக்கா. அந்த கடை வந்து சரியாக ரன் ஆக மாட்டேங்கிறதுன்னு சொல்லி முதல்ல ஒரு கோரிக்கை நம்மக்கிட்ட வச்சுருந்தா. யாகத்தில் பங்கெடுத்துட்டு இருந்தா. அப்புறம் எல்லாம் பண்ணிட்டு நான் கேட்டேன், இந்த கடைக்குள்ளே நீங்கள் வரும்போது ஏதாவது கணபதி ஹோமம் மாதிரி ஏதாவது பண்ணினேளா? நீங்கள் இல்லைம்மா அப்படின்னா. நான் சொன்னேன், சிலப்போ நெகட்டிவிட்டி கூட இருக்கும், அந்த கடையிலேருந்து போனவாளோட நெகட்டிவிட்டி இருக்கலாம், இல்லை சும்மா ரொம்பவே வேக்குவமாக ஏதாவது நம்ம சும்மா ரொம்ப நாள் அடைஞ்சிருந்ததுன்னா அந்த கடையில் நம்மளுக்கு பாசிட்டிவ்னஸ் இருக்காது. ஸோ அதனால தான் நம்ம கணபதி ஹோமம் எல்லாம் பண்ணிட்டு தான் ஒரு கடையில் நம்ம ஆரம்பிக்கிறோம். வாராகி ஹோமம் வச்சுருந்தோம் இல்லையா, வாராகி ஹோமத்துக்கு முதல் நாள் தான் அவ கடையில் யாகம் வச்சுருந்தா. அதை எனக்கு கூப்பிட்டு சொன்னால், ரொம்ப சந்தோஷம் சாயி, நல்ல சிறப்பாக நடக்கட்டும், இனிமேல் எல்லாமே ரெகுலராக நன்னாவே நடக்கட்டும், பாபாவோட அனுகிரகம் எப்பவும் இருக்கட்டும்னு சொல்லிட்டு நம்ம பேசிட்டோம். அதுக்கப்புறமா ஒரு 2 வாரம் கழிஞ்சதுக்கு அப்புறம் திருப்பியும் கால் பண்ணினா, கால் பண்ணிட்டு, சாயி இந்த மாதிரி கடையில் ஒருத்தர் கூட வரல சாயி, எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல, நமக்கு முன்னாடி இருக்க அந்த கடையிலெல்லாம் வந்து கஸ்டமர்ஸ் நிறைய வரா, நம்ம கடைக்கு வரவே இல்லை, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல சாயின்னு ரொம்ப உடஞ்சி போய் பேசினான். இப்போ நான் சொன்னேன், சாயி நீங்கள் இதை ஆரம்பிக்கும் போது பாபாட்ட கேட்டேளா அப்படின்னு நான் கேட்டேன். அப்போ அவ சொன்னா, நம்ம கூடயே இருக்கிற கடவுள், நம்மளை செலுத்துகிற கடவுள், அவள்கிட்ட போய் என்னத்துக்கு கேட்கணும், அவர் தானே என்னை இதை செய்ய வைக்கிறாரு, அப்புறம் நான் திருப்பி போய் கேட்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது அப்படின்னு. இல்லை சாயி, நீங்கள் இப்படி யோசிச்சு பாருங்கோ. இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்களேன், எனக்கு மனசுக்குள்ளே தோணுன விஷயம் இது. அதாவது நம்ம அம்மா அப்பா தான் நம்மளை வளர்க்குறா, இருந்தாலும் நம்மளுக்கு எது நல்லது நடக்கிறதோ கெட்டது நடக்கிறதோ நம்ம அவள்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு பண்ணாதானே கரெக்டாக இருக்கும் இல்லையா? அவள் தான் நம்மளை செலுத்துறா, இல்லைன்னு சொல்ல, அம்மா அப்பா தான் நம்மளுக்கு எல்லாமே சொல்லித்தரா, எல்லாமே செய்யறா. ஆனால் வாழ்க்கையில் முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது அவளோட முடிவுகள்ங்கிறது கண்டிப்பாக நம்மளுக்கு தேவை. அந்த கைடன்ஸ் இல்லைன்னா நம்மளால சக்ஸஸ் ஆக முடியாது லைஃப்பில். அவளோட எக்ஸ்பீரியன்ஸ் தான் நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு வழிகாட்டியாக இருக்க முடியும் இல்லையா? அந்த மாதிரி நான் நினைக்கிறது. அதனால் நான் எல்லாத்தையும் ஷேர் பண்ணிட்டு பண்ணுறவோம். அதே மாதிரி பாபாட்ட கேட்காம ஒரு விஷயம் கூட நான் பண்ண மாட்டேன், பண்ணதும் கிடையாது. பண்ணுனா அது எவ்வளோ ஃப்ளாப் ஆகுங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். அதனால அந்த மாதிரி ரிஸ்க் எடுக்க மாட்டேன்.
அதை முன்னிறுத்தி தான் நான் அவாகிட்ட இந்த கேள்வியை கேட்டேன். ஆனால் அவ சொன்ன பதில் வந்து ஓவர் கான்ஃபிடென்ஸாவோ இல்லைன்னா அவளுக்கு பாபா மேலே இருக்கக்கூடிய பார்வை அதுவாவோ இருந்திருக்கலாம். அதனால நான் தவறு சொல்ல விரும்பலை. ஓகே சாயி, நீங்கள் பாருங்கோ, சுவாமி தான் செலுத்துறாருன்னா அவருக்கு அதை எப்படி செலுத்தணும்னு தெரியும், நீங்கள் ஃபீல் பண்ணாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். அதுக்கப்புறமா வந்து நான் சொன்ன மாதிரி இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி, அதான் 2 வாரமும் ஒரு வாரமும் முன்னாடி நான் கால் பண்ணுறேன் அவளுக்கு. என்னை கால் பண்ண சொல்கிறார் பாபா, கால் பண்ண அவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணுறேன். ஒரே அழுக, பயங்கரமாக அழுதுன்னு. என்ன சாயி ஆச்சு, என்ன ஆச்சு, எனக்கு ஒன்றுமே புரியல, என்ன ஆச்சு அப்படின்னோடனே, இல்லை சாயி இப்படி இருக்கிறதுக்கு நம்ம போயே சேர்ந்துடலாம். சாயி இப்படி விரக்தி அடையிற அளவுக்கு என்ன நடந்தது, ஏதாவது பெரிய பிரச்சனையா, உடல்நிலை சரியில்லையா, என்ன ஆச்சு சொல்லுங்கோ அப்படின்னு நான் கேட்குறேன். அப்போது அவள் சொல்ல ஆரம்பிக்கிறா, இல்லை சாய் இந்த கடையை பற்றி நான் சொன்னேன் இல்லையா, ஒரு டெய்லரை கூட்டின்னு வந்து ஆரி ஒர்க்கெல்லாம் பண்ணுறாளாம், டெய்லரை கூட்டின்னு வந்து தீபாவளி டைம் உங்களுக்கே தெரியும் ஆர்டர்ஸ் எல்லாம் வரும், எப்படி இருந்தாலும் ஒரு நார்மல் ஆர்டர் தைக்கிறதுக்கு கூட ஒரு டெய்லர் நம்மளுக்கு தேவைப்படும், அதனால் கூட்டின்னு வந்து வச்சுருந்தேன், அவருக்கு என்னெல்லாம் தேவையோ அது எல்லாமே கொடுத்துட்டேன், ஆனால் அதை வரேன்னு சொல்லிட்டு போனவர் திரும்பியே வரல சாயி அப்படின்னு சொன்னான். எனக்கு அவளோட இக்கட்டான சூழல் நல்லாவே புரிஞ்சுது. நான் சொன்னேன், சாயி நீங்கள் பாபாட்ட ஒரு தடவை கேளுங்கோன்னு நான் சொன்னேனே, நீங்கள் கேட்டேலான்னு கேட்டேன். நீங்கள் சொன்னதுக்கப்புறம் நான் கேட்டேன் அப்படின்னு மெதுவாக சொல்கிறா. சரி என்னதான் பாபா சொன்னார்னு கேட்டேன். பண்ண வேண்டாம்னு சொன்னார். அப்புறம் உங்களுக்கு தெரியறதில்ல சாயி, அதுக்கப்புறம் திருப்பியும் அதில் போய் யாராவது முயற்சி பண்ணுவாளா? சுவாமி வேண்டான்னு சொல்லிட்டாருன்னா அதுக்கப்புறம் அதை திருப்பி பண்ணாமல் இருக்கிறதானே நல்லது இல்லையா? நம்ம இப்போது ஒரு விஷயம் இது நம்மளுக்கு கையை சுடும்னு சொல்லி திருப்பி கொண்டு போய் நெருப்புல கையை வச்சா சுடாம இருக்குமா சொல்லுங்க? அந்த மாதிரி தானே இது தெரிஞ்சுட்டுமே யாராவது பண்ணுவாளா சாய்? பிடிவாதமான குழந்தையா இருக்கலாம். இவ்வளோ பிடிவாதம் இருந்ததுன்னா நமக்கு நாமளே தண்டனை அனுபவிக்கிற மாதிரி தானே வரது. இதுல எதுக்கு இதை பண்றேன் அப்படின்னு நான் கேட்டேன். இல்லை சாயி, நான் அடுத்தது நான் வேற இது ஒன்று பண்ணட்டுமான்னு கேட்டேன். அதுக்கு அவர் ஓகே சொல்லிட்டார். லோன் அப்ளை பண்ணியிருக்கேன், காசு வந்தோன்னே நான் அதை தான் பண்ணலான் இருக்கேன். அப்போ இதை நிறுத்தி வச்சிருக்கலாம் இல்லை சாய்? இல்லை சாயி, தீபாவளி டைமு எதுக்கு நிறுத்தி வைக்கணும், அதனால தான் நான் யோசித்தேன். இதுக்கு மேலே நம்ம என்ன பேச முடியுமா அவள்கிட்ட? சரி விடுங்கோ சாயி, நீங்கள் அழாதுங்க. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, இன்னைக்கு என்னோட பர்த்டேன்னு வேற சொன்னா. ஐயோ உங்களோட பர்த்டேயா, எங்கள் வீட்டில் யாருமே என்னை விஷ் பண்ணலைன்னு சொன்னான். அதான் சுவாமி வந்து சொல்லியிருக்கார் கூப்பிட சொல்லி, ஹாப்பி பர்த்டே டு you அப்படின்னு சொல்லி அவளுக்கு ஃபோன்லேயே சொல்லி அவளை எந்து பண்ணி சிரிக்க வச்சு, சுவாமி இவ்வளோ தூரம் எனக்காக பண்ணுறாரு, ஏன் எனக்கு இதில் பண்ண மாட்டேங்கிறாருன்னு கேட்குறா திருப்பியும். நான் என்ன சொல்லுவேன்? ஒவ்வொரு கிரகத்தினுடைய சூழ்நிலை அது சுவாமியால கூட இல்லை, அந்த பரபிரம்மம் கூட அனுபவிச்சுதான் ஆகணும் இல்லையா? அவருக்கு கூட எண்ணெய் கொடுக்க மாட்டேன்னு சொன்னா தண்ணியை ஊத்தி எரிய வச்சார். இதெல்லாம் அவருடைய லைஃப்லயே நடந்திருக்கு. அவர் ஒரு ரெஸ்லிங், அதாவது குத்துச்சண்டைக்கு போவர், தோத்துட்டு வந்தார். எந்த விஷயத்துல எது நடக்கணும்னு இருக்கோ அது இந்த பிரபஞ்சம் நடத்திட்டு தான் இருக்கும். மனுஷாலா அது அவதாரமே ஆனா கூட மனுஷாலா பிறந்துட்டா அதுதான் நியத்தி இல்லையா? அனுபவிச்சுதான் ஆகணுங்கிறது நியத்தி. ராமருக்கு நடக்காததா நமக்கு நடந்துட போறது இல்லையா? அந்த அவதார புருஷனுக்கு நடக்காததா? அப்படி எடுத்துட்டோம்னா எத்தனை எத்தனையோ இருக்கு நமக்கு. ஸோ இது தெரிஞ்சிட்டும் அடம் பிடிச்சிட்டு நான் இதை பண்ணி தான் ஆவேன்னு சொன்னா என்ன சொல்ல முடியும்? சுவாமி எனக்கு இவ்வளோ தூரம் என்னை கூப்பிட்டு என்னை விஷ் பண்ண சொல்லியிருக்காரு உங்ககிட்ட அப்படின்னா, எனக்கு எப்படிம்மா தெரியும் உங்களோட பர்த்டே? எனக்கு என்ன தெரியும்? என்னை கூப்பிட சொன்னார், நான் நீங்க சொன்னனால விஷ் பண்றேன் அப்படின்னு சொன்னேன். இல்லை எனக்கு புரியறது சாய், இவ்வளோ தூரம் கருணாமூர்த்தியா இருக்கிறவர் எனக்கு இதுல கொஞ்சம் கருணை காட்டப்படாதா அப்படின்னு கேட்டா, சாய் இதுல அமைப்பு இருக்கணும் இல்லையா சாய், நமக்கு இதுலேருந்து வருமானம் வரணும்னு தலையில விதிச்சிருந்தா தானே அதுல இருந்து வரும் இல்லையா? நம்ம வைக்கிறதெல்லாம் சக்சஸ் ஆகணும், தொட்டதெல்லாம் தொலங்கணும்னு என்ன நியதி இருக்கு இல்லையா? அது யோசிச்சு பாருங்கோ அப்படின்னு சொல்லி பேசி அவளை சிரிக்க வச்சு சந்தோஷப்படுத்திட்டு நம்ம வந்தோம். பட் இந்த இன்சிடெண்ட்டை வந்து எனக்கு என்னவோ இதை வந்து ராதிகா சாய்கிட்ட சொல்லணும்னு தோணித்து. ஏன்னா அவ ஒரு தடவை பேசுன்னு இருக்கும்போது அவ அப்பதான் பேசிட்டு வச்சா, இதை சொன்னேன்னா அவ ரொம்ப சந்தோஷப்படுவா அப்படின்னு எனக்கு தோணித்து. ஏன்னா ஒரு விஷயம் நடந்தது. எதனால ராதிகா சாயோட ஞாபகம் அந்த டைம்ல வந்தது அப்படின்னா, ஆக்சுவலி பத்மஜான்னு சொல்லி ஒரு சூப்பர்வான சாய், அவ இப்ப இல்லை ஆக்சுவலா. அது ஒரு துயரமான சம்பவம் தான். அவ வந்து சேவக், அவளும் ஒரு சேவக்கு தான். அவ பிரின்சிபலா இருந்தா இந்த சென்ஸ் நம்மளோட சாயினுடைய குழுக்கள்ல. அவ வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு சுவாமிக்கு மாலை போடுறதுக்காக ஏறி அந்த விளக்கெல்லாம் வச்சிருப்போம் இல்லையா, அது மேலே ஏறி சுவாமிக்கு மாலை போட போயிருக்கா. புடவையில தீ பிடிச்சிடுத்து. அதுக்கப்புறம் மத்தியானம் வரைக்கும் சாயங்காலம் வரைக்கும் அந்த நேரம் வரைக்கும் அவ சேவா பண்ணிட்டு இருந்தா குழுக்கள்ல. அவளோட மெசேஜ் அதில் வந்திருந்தது, நாங்கள் பார்த்தோம். தீ பிடிச்சிடுத்து. அதுக்கப்புறம் அன்எக்ஸ்பெக்டடாக என்ன ஆச்சுன்னு கேட்கறதுக்காக நான் நம்பர் கால் பண்ணியிருந்தேன். அவள் ஹஸ்பண்ட் அட்டன் பண்ணிட்டு இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் அட்மிட் இருப்போம், ஒன்றும் பெருசாக இல்லை, அப்போலோவில் இருக்கா, சரியாயிடும் தான் சொல்கிறா டாக்டர்ஸு. அதில் வந்து கையில் மாத்திரம் இந்த ஸ்கின் கிராஃப்டிங் எல்லாம் பண்ணுவா இல்லையா, அது பண்ணிட்டு இருக்கா. ரெண்டு கையுமே தட்டி தட்டி விட்டுருக்காளாம் ஆக்சுவலாக. அந்த அன்னைக்கு மிராக்கள் என்னன்னா, எப்போவுமே கதவு சாத்தி தான் இருக்குமாமா அப்பார்ட்மெண்ட்டில். அன்னைக்கு கதவு திறந்துருந்துதான். செக்யூரிட்டி பை லக்கில் அங்கே வந்தோடனே எல்லாரும் சேர்ந்துன்னு அவளை கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கா. ஸோ இதெல்லாம் நடந்திருக்கு. நான் பாபாட்ட வேண்டினது ஒரே ஒரு விஷயம், அந்த சமயத்தில் தான் நம்மளுக்கு யாகம் நடந்தது. அவள் பேரெல்லாம் கேட்டு அவளுக்காக நம்ம எல்லாம் பண்ணிட்டு அர்ச்சனை எல்லாம் பண்ணிட்டு அவளுக்கு நம்ம பிரசாதம் அனுப்பி வச்சுருந்தோம். ஆனால் பிரசாதம் திரும்பி வந்துடுது. அப்போ நான் அவளுக்கு ஒரு வாய்ஸ் நோட் போட்டிருந்தேன், நீங்கள் ஹாஸ்பிட்டலில் இருக்கலா எங்கே இருக்கலன்னு தெரியாது, ஆனால் பிரசாதம் அனுப்பினது வந்து திரும்பி வந்துடுத்து. ஸோ நீங்கள் சொன்னேன்னா அடுத்து திருப்பி நான் ரிப்பீட்டடாக அனுப்பி வைக்கிறேன், திருப்பி செகண்ட் டைம் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி நான் அவளுக்கு அனுப்பியிருந்தேன். சொல்லும்போது தான் எனக்கு திருப்பி அவள் ஹஸ்பண்ட் எனக்கு ஃபோன் பண்ணி எனக்கு மெசேஜ் இது பண்ணார், she is no more. Actually வயிற்றுல எல்லாம் கூட தீ பிடிச்சிருந்தது, அது மல்டி ஆர்கன் ஃபெயிலியர் லெவலுக்கு போயிடுத்து, அதனால she is no மோர்னு சொன்னோன்னே எனக்கு தாங்கிக்கவே முடியல.
பாபா உங்களுக்காக அவ பூஜை பண்ண இறங்கினா அவளுக்கு இப்படி ஆயிடுத்தே அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஃபுல்லாகவே எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி சங்கடம், அது தாங்கிக்கவே முடியலை. அது சொன்னதுக்கு அப்புறமா எனக்கு, ஏன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு சுவாமிக்காக அவளோட ஜீவன் வந்து சுவாமியோட ஒன்றிடுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அது ஏன் அப்படி ஆச்சு பாபு குட்டியே, அது எவ்வளோ நல்ல சேவக் தெரியுமா அப்படின்னெல்லாம் பாபா கிட்ட கேட்டேன். நான் இது வரைக்கும் எனக்கு ஆன்சரே கிடைக்கல. சில விஷயங்களுக்கு அவர் சொல்ல மாட்டார் இல்லையா, அவளோட விதி பயன் தான் சொல்ல முடியும். ஆனால் அது எனக்கு தாங்கிக்க கூட முடியாத ஒரு சந்தர்ப்பமாக இருந்தது. ஏன்னா அவளோடையெல்லாம் நான் அதிகமாகலாம், அதான் நான் சொன்னேன், யாரோடையும் நான் பர்சனலாக வச்சுக்க மாட்டேன் எந்த டிவோட்டியோடையும். ஏன்னா சுவாமியோட யார் ரொம்ப ஒன்றி இருக்காளோ அவளோட மாத்திரம்தான். அவளுக்காக பிரார்த்தனை பண்ணுறதெல்லாம் அவள் சொல்லாமையே நான் செய்வேன் அவளுக்காக. அந்த 2 நாள் முன்னாடி தான் ராதிகா சாய் கேட்டிருந்தா, பத்மஜா சாய் எப்படி சாய் இருக்கா அப்படின்னு கேட்டிருந்தா வியாழக்கிழமை அன்னைக்கு. ஸோ இந்த இன்சிடென்ட் தெரிஞ்ச உடனே ராதிகா சாய்க்கு நான் கால் பண்ணணும்னு சொல்லி கால் பண்ணி அவள்கிட்ட நான் பேசிகிட்டு இருந்ததுக்கு அப்புறமா தான் ஹேமாஜியோட இன்சிடென்ட் நடந்தது. ஸோ எனக்கு என்னமோ இதை ராதிகாஜிட்ட சொல்லணும் அப்படின்னு தோணித்து, இந்த ஒரு விஷயம் கூட இன்னைக்கு நடந்திருக்கு பாருங்கோ அப்படின்னு சொல்லணும்னு தோணித்து, அதுவும் வியாழக்கிழமை இல்லையா, அதனால. ஸோ அவளை கூப்பிட்டு இதை சொல்லும்போது அவள் திடீர்னு என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டா, சாயி நடக்கிறது இல்லை, எனக்கு ஏதாவது பாபா சொல்றாரான்னு கேளுங்கோ அப்படின்னு. உங்களுக்கு என்ன சாய் வேணும், நன்னா தானே இருக்கள், சுவாமிகிட்டேருந்து பரிபூர்ண அனுகிரகம் உங்களுக்கு இருக்கு, வேற என்ன வேணும் அப்படின்னு சொன்னோன்னே அவ குழந்தைக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்தா. சொல்லும்போது சுவாமி என்கிட்ட வந்து சொல்றார், ஒரு பெருசா 2 விளக்க காமிக்கிறார் மேலே எப்படி 2 விளக்கு. நான் சொன்னேன், சாயி நீங்க இந்த விளக்கு வந்து வாங்கி கொடுங்கோளேன் கோவிலுக்கு அப்படின்னு நான் சொல்றேன். அப்போ அவ சொல்றா, சாயி என்ன சாயி சொல்றாள் அப்படின்னா. இல்லை சாயி எனக்கு என்னமோ 2 விளக்கு காமிக்கிறார், அது டியூப்லைட் மாதிரியா இல்லை விளக்கு எரியற மாதிரியான்னு எனக்கு சரியா தெரியலை, ஆனால் விளக்குன்னு தெரியறது, நீங்கள் ஏன் அதை வாங்கி கொடுக்கப்படாது, ஏதோ ஒரு சிவன் கோயில்லையோ எங்கேயாவது போய் வாங்கி கொடுங்களே, இல்லை பாபா கோயிலில் போய் வாங்கி கொடுங்களேன், விளக்கு எரியற மாதிரி ஆக்குங்களேன், குழந்தைக்கு சீக்கிரமாக சரியா போயிடும் அப்படின்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். சொல்லும்போது இல்லை சாயி ஆக்சுவலாக ஒரு 2 வருஷமா 3 வருஷமா விளக்குக்கு எண்ணெய் கொடுத்துட்டு இருந்தேன், திடீர்னு நிறுத்திட்டேன் சாயி, ஒரு வாரமா தோணின்னு இருக்கா, நான் அதை செய்யவே இல்லை அவருக்கு, இப்ப நீங்க வந்து சொல்ற விளக்கு கொடுன்னு சொல்லிட்டு என்ன அது பண்ண சொல்றாரு போல் இருக்கு சாயி அப்படின்னா. அவ பண்ணிட்டு இருக்கிறது எனக்கு எப்படி தெரியும்? ஆக ஒருத்தரை தூண்டி விடுறது, ஒருத்தர் மூலமா இன்னொருத்தரை செய்ய வைக்கிறார் சுவாமி. சோ இது நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை. நான் ஏதோ ஒரு இன்சிடென்ட் அவள்கிட்ட சொல்ல போக அவளுக்கு பதில் கொடுக்கிறார்.
சுவாமி ஒரு வாரமா அவளுக்கு தோணின்னு இருக்கிற விஷயத்த அவ செய்யல. ஸோ ஏன் மூலமா அதை செய்ய வைக்கணுங்கிறதுக்காக விளக்க கொண்டு வந்து காமிக்கிறார். ஸோ சுவாமி செய்ய வைக்கணும்னா, ஒருத்தரை காப்பாற்றணும்னு நினைச்சுட்டாருன்னா யார் மூலமாவது அது நடந்திருக்கும், கம்பல்சரி நடந்திருக்குங்கிறது இதெல்லாம் சாட்சி. அவள்கிட்ட சொன்னா அவ 100 சொல்லுவா சுவாமியை பத்தி, அந்த அளவுக்கு பேசக்கூடியவா. இது உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது எனக்கு. ஏன்னா ஒரு டிவோட்டிக்கு கஷ்டப்படுறா, அழறா, பாபா கூப்பிட வைக்கிறார். இன்னொரு டிவோட்டிக்கு இந்த விஷயத்த சொல்ல சொல்லி சொல்றார். நான் சொல்ல போகும்போது அவளுக்கு ஒரு உத்தரவு கொடுக்கிறார். என்ன மாதிரி ஒரு கனெக்ஷன் பாருங்க இல்லையா? இதை நான் ஆக்சுவலி அகிலா சாய் மற்றவாள்கிட்ட எல்லாம் நான் சொல்லிட்டு இருந்தேன். ஆக்சுவலா எப்படியெல்லாம் இவர் விளையாடுறாரு பாருங்க. ஒரு விஷயத்தின் மூலமா எல்லாருக்கும் பதில் கொடுக்கிறார். சுவாமி ஒரு சின்ன விதையை போடுற அத்தனை பேருக்கும் நிழல் வருது ஒரு மரத்தின் மூலமாங்கிற மாதிரி தான். எல்லாரும் அதன் மூலமா பயனடையணும்னு சுவாமி நினைக்கிறதெல்லாம் சான்ஸே இல்லாத விஷயம் இல்லையா? ஏதோ ஒரு விஷயம் எங்கேயோ இருக்கிறவாளை கனெக்ட் பண்றார். எப்படி தெரியலை, யார் மூலமாவது அதை சொல்ல வைக்கிறார், செய்ய வைக்கிறார், அது நடக்கிறது, அவ சாட்சியா மாறுறா. இதுக்கெல்லாம் என்ன, எப்படி நன்றி சொல்றது சுவாமிக்குன்னு தான் தெரியலை. நடமாடும் கடவுள்னு சொல்றதா, கூடவே வந்து உட்கார்ந்துன்னு நம்மளுக்காக வழிகாட்டுறதுன்னு சொல்றதா, அந்த பரபிரம்மம் எங்க இருக்குன்னு கேட்கறதா, ஒண்ணுமே புரியலை. ஆனா இருக்க வேண்டிய நேரத்துல இருக்க வேண்டிய இடத்துல சரியா இருக்கார், சரியா செய்யறார், வழிகாட்டுறார். அதுவே நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய பாக்கியம். சுவாமியை தேடி கண்டுபிடிக்கணும், அதுக்கு எவிடன்ஸ் தேடணுங்கிற ஒரு அவசியமும் கிடையாது. அவரை உணர்ந்தா போதும், நடக்கிற விஷயம் எல்லாம் அவர் நமக்காக நடத்தி கொடுப்பாருங்கிறது இதுல இருந்து தெரியறது இல்லையா? இவ்வளோ அருமையான விஷயம். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் நடந்ததுன்னா தாராளமாக நீங்கள் ஷேர் பண்ணுங்க. அடுத்த வரப்போகிறது நீங்கள் கேட்டேன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவல். அது என்ன அப்படின்னா, ஒரு 6 மாசமா என் கூட தொடர்புல இருக்கக்கூடிய வசந்தாங்கிற டிவோட்டியை பற்றியான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மிராக்களை தான் அடுத்த பதிவில் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பாபாவும் நானும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மற்றவாளுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் மற்றவாளுக்கு பெரிய அளவில் மாற்றங்களை உண்டு பண்ணுறதுன்னா அதனுடைய பாக்கியம் நம்மளை தான் வந்து சேரும். ஸோ இதெல்லாம் நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. தொடர்ந்து இணைந்திருங்கள் பாபாவும் நானும். ஓம் சாய்ராம்.